என் ஒப்பந்தம் இல்லாமல் ஜெயம் ரவி விவாகரத்து முடிவை அறிவித்திருக்கிறார். ஆர்த்தி விளக்கம். திருமண பந்தத்தில் இருந்து விலக வேண்டும் என்ற இந்த முடிவு முழுக்க முழுக்க சொந்த விருப்பத்தை சார்ந்து அவராகவே எடுத்த முடிவே தவிர குடும்பம் நலம் கருதி எடுக்கப்பட்ட முடிவு அல்ல என ஜெயம் ரவி மீது ஆர்த்தி குற்றம் சாட்டு வைத்துள்ளார். அண்மையில் தனது மனைவி ஆர்த்தியை பிரிவதாக நடிகர் ஜெயம் ரவி தெரிவித்திருந்தார். மேலும் தனது பிறந்த நாளன்று ஆர்த்தியை விவாகரத்து செய்வதற்கு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த நிலையில் தன்னை விவாகரத்து செய்ய ஜெயம் ரவி தன்னிச்சையாக முடிவெடுத்து இருப்பதாக அவரின் மனைவி ஆர்த்தி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது இன்ஸ்டா பக்கத்தில் ஆர்த்தி வெளியிட்ட அறிக்கையில், சமீபத்தில் ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் எங்கள் திருமண வாழ்க்கை குறித்து வெளியான அறிக்கையை பார்த்து நான் கவலையும் மனவேதனையும் அடைந்தேன். இது முழுக்க முழுக்க என் கவனத்திற்கு வராமலும் என் ஒப்பந்தம் இல்லாமலும் வெளியான ஒன்று என்பதை தெரிவுபடுத்த விரும்புகிறேன். பரஸ்பர நம்பிக்கை மற்றும் மரியாதையுடன் கலந்த பதினெட்டு வருடங்களான நாம் வாழ்ந்த வாழ்க்கை இந்த அறிக்கையின் மூலம் அதற்குரிய கௌரவம், கண்ணியம் மற்றும் தனித்தன்மையை இழந்துவிட்டதாக நான் உணர்கிறேன். அப்டேட் நியூஸில் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.